ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம் அடங்கிய ராசி மண்டலம். மீனராசிக்கு வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாதுன்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. உங்களுக்கு பலன்கள் நிறையா போடுறேன் நான். கிரக பயிற்சி பலன்கள், கிரக சேர்க்கைகள், கிரக அமைப்புகள், தசாபுத்தி பலன்கள், அதுபோக வருடக்கோள்கள் பயிற்சி பலன்கள் எல்லாமே போடுறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுபோக தினமும் நாட்கள், ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமாக போகும். இந்த ராசி பலன்கள் மொத்தமாக சொல்கிறது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்கிறது வந்து ஒரு தொகுப்பு, சரியா? அது வந்து எப்படின்னா ஒரு புஸ்தகத்தை படிக்கிற மாதிரி. நாட்கள்ங்கிறது வந்து ஒவ்வொரு பேஜை பார்க்குற மாதிரி, சரியா? ஒவ்வொரு பேஜ் ஒவ்வொரு பக்கத்தை புரட்டி பார்க்குற மாதிரி. அதனால தான் நாட்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து குரு பலம் உள்ள நாட்களை பார்க்க போகிறோம். குரு வந்து முக்கியமான கிரகம், உங்கள் ராசிநாதன், தனகாரகன், புத்திரகாரகன். பொதுவாக அவர் வந்து எல்லாத்துக்கும் பணத்தை கொடுக்குறவர் அவர் தான், பொருளை கொடுக்குறவர் அவர் தான், நகை நட்டை கொடுக்குறவர் அவர் தான், சந்தோஷத்தை கொடுக்குறவர் அவர் தான், பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஏற்றத்தையும் இன்பத்தையும் கொடுக்குறவர் அவர் தான், குடும்பத்தில் குதூகலத்தை கொடுக்குறவர் அவர் தான். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவுடைய கான்ட்ரிபியூஷன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருக்குது. கான்ட்ரிபியூஷன்னா என்ன? அவரோட பங்களிப்பு, அவரோட அன்பளிப்பு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதை வந்து வேத ஜோதிடத்தில் பார்த்து நட்சத்திரத்தின்படி உங்களுக்கு வந்து பலன் சொல்கிறேன் நான். இது ஒரு முக்கியமான வீடியோ. இதன்படி நீங்கள் ஒவ்வொரு நாள் இருந்துட்டாலே உங்களுக்கு நாளும் பொழுதும் நல்லதாக போயிடும், சரியா? நான் வந்து உங்களுக்கு வந்து 14ஆம் தேதியிலிருந்து, செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள யோக நாட்களை சொல்கிறேன். யோக நாட்கள்னால் அதிர்ஷ்ட நாட்கள் 3 நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். அதுபோக மற்ற நாட்கள் வந்து எந்த வழிபாடு பண்ணணும், எப்படி இருக்கும்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். வருகின்ற நாட்களில் ஒரு லாப நஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். ரெண்டும் இருக்குது வாழ்க்கையில், சரியா? எப்போயுமே நமக்கு லாபம் தான் வரும்னு நினைக்க முடியாது. சில நஷ்டமும் வரும் வாழ்க்கையில், சில சர்க்கிள்களும் வரத்தான் செய்யும். நம்ம அன்றைக்கி தேதிக்கு அன்றைக்கி உண்டான கிரகத்தை கும்பிட்டுட்டு போயிட்டோம்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இதுதான் சூட்சுமம். அதை தான் நான் முதல் சொன்னேன், நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாதுன்னு. அன்றாடம் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கிட்டோம்னா அந்த தெய்வம் வந்து நம்மளை காக்கும், சரியா நேர்களே? அதன்படி மீன ராசிக்கு வந்து யோகமான நாட்கள் என்னன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ தலைப்பு வந்து குருபலத்தால் ராஜயோகம் பெறும் நாட்கள்னு தலைப்பில் போடுறேன். அதை ஒரு நல்லபடியாக எடுத்துக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். சரி, மொதல் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கிடுவோம். அடுத்து உத்திரட்டாதிக்கு சொல்கிறேன், ரேவதிக்கு சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரம் வர்ற வரைக்கும் பொறுமையாக கேளுங்க, சரியா? பொறுமையாக கேட்டிங்கன்னா பெருமையாக வாழலாம். பூரட்டாதிக்கு யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 19ஆம் தேதி, 21ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி. இந்த நாட்கள்லாம் பூரட்டாதிக்கு வந்து யோகமான நாட்களாக பார்க்கப்படுது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நினச்சது நடக்கும், காரிய கைகூடும்.
நீங்கள் அட் ப்ரெசென்ட் என்ன காரியம் செய்கிறீங்களோ அதில் லாபம் இருக்கும். நீங்கள் தொழில் பண்ணீங்களா தொழில் லாபம் வரும். டக்குன்னு தொழிலில் வந்து சாதாரண நிலையில் இருக்கிறவங்களுக்குலாம் கோடிக்கணக்கிலலாம் வராது. நீங்கள் எந்த லெவலில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் இருக்கும். வரலுக்கேற்ற வீக்கம், வாங்கின பொருள் விற்று போயிடும். அதுபோக வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு அன்றைக்கி வேலை நல்லபடியாக இருக்கும். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். வேலை விஷயத்தில் சில முன்னேற்றம் இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட பேச்சு நடக்கலாம். ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கான ஒரு தகவல் வரலாம். இப்படி ஏதோ உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களில் சாதகமான போக்கு இருக்கும். அப்படித்தான் பலன்கள் இருக்கும். திடீர் புரட்சியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. திடீர் புரட்சி நடக்கும். திடீர் மாற்றம்லாம் சில பேருக்கு வரும். அதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தின் அமைப்பு, தசாபுத்தின் அமைப்பு, அந்தரம் சூட்சமம் பிராணம்லாம் ஒன்று கூடி நல்ல நிலைமையில் வரும்போது திடீர்னு ஒரு இது இருக்கும். சரியா? இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு அரசியல் கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு. எலெக்ஷனுக்கு டக்குன்னு கட்சியில் பார்த்து சீட்டு கொடுக்குறான்னா அவருக்கு ஒரு யோகம் தான். சீட்டு கிடைக்கிறதுனா சும்மா கொடுக்க மாட்டாங்க. அவரோட பேக்ரவுண்டை பார்த்து தான் கொடுப்பாங்க. அவர் பணம் செலவு பண்ணுவாரா, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாரா பார்த்து தான் கொடுப்பாங்க. அதுக்கும் அவர்கிட்ட கையில் காசு இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா தகுதியும் இருந்தால் தான் சில யோகங்களே வந்து வசப்படும். சரியா? ஒரு கட்சிக்காரர் எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்குமே அவர்கிட்ட கையில் வந்து முதல் பணம் இருக்கணும். அந்த கட்சி தொகுதி முழுக்க 2 லட்சம் ஓட்டுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கணும். சரியா? செலவு பண்ணுற அளவுக்கு பணம் இருக்கணும். ஓகே, நீங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாமே இங்கே தகுதிக்குட்பட்டு தான் பலன்கள் நடக்குது. அதுபோல தான் நீங்கள் வந்து அந்த அதிர்ஷ்டத்தை பெறுறதுக்கு தகுதி உள்ளவராக இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் அந்த அதிர்ஷ்டமே நம்மளை தேடி வரும். சரியா? சாமானியப்பட்ட மக்களுக்கு என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா, சாமானியப்பட்ட மக்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கும், மனம் நிறைவாக இருக்கும். நிறைவை வந்து யாராலும் கொடுக்க முடியாது, பணத்தால் கொடுக்க முடியாது. நிறைவு, நிம்மதி அது வந்து கிடைக்கும். நல்லபடியாக இருப்பீங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் மாதிரி நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. அதெல்லாம் கிரகங்கள் சில நேரம் செய்யும். காசு பணம் கொடுக்குதோ இல்லையோ, உடல் தைரியத்தை கொடுக்கும், மன நிம்மதியாக கொடுக்கும். ஓகே நேயர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்களை மறுபடியும் சொல்கிறேன். 14/9 September 14, September 15, September 16, September 19, September 21, September 23, September 24, 25, 28, 30ஆம் தேதி. மற்ற நாட்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற நாட்கள் சுமாராக தான் இருக்கும், அனுகூலமற்ற நாட்கள். அன்றைக்கி வந்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 17ஆம் தேதி விநாயகர் பெருமானை வழிபட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? விநாயகர் பெருமானை வழிபட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். மனதில் வந்து ஒரு தெம்பு இருக்கும். சரியா? நஷ்டங்கள் இருக்காது, லாபங்கள் பெறும். அடுத்து வந்து 18ஆம் தேதி ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு போங்க. 20ஆம் தேதி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போங்க. 22ஆம் தேதி தேவி கருமாரியம்மனை வழிபட்டு போங்க. 26ஆம் தேதி விநாயகர் பெருமானை வழிபட்டு போங்க. 27ஆம் தேதி சனி பகவான் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும்.
29ஆம் தேதி கந்தசஷ்டி கவசம் படிங்க. காலையில் எழுந்திரிச்சு கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டோ கேட்டுட்டோ போனீங்கன்னா நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வக்கர நிதியில் இருக்கிறார் இப்போதைக்கு. அவர் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு யோகம் இருக்கும். ஏன்னா சூரியனுடைய சம்மதத்திலிருந்து வெளியே வந்துடுவார் சனி பகவான். 16ஆம் தேதி புரட்டாசி 1லேருந்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தனித்த புதன் வந்து பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலுமே 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானை பார்க்கறதுனால விரையும் குறையும். ஓரளவு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நட்சத்திரநாதன் வலுப்பெறுவார், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சுக்கிரனுக்கு வந்து அவர் வந்து ஒரு கோணம் ஆவார். சுக்கிரன் வந்து 15ஆம் தேதியிலிருந்து துலாம் ராசிக்கு வந்துடுவார். ஸோ துலாமில் இருக்கிற சுக்கிரனுக்கு கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் ஒரு கோணத்தில் வர்றதுனால சனி பகவான் வலுப்பெறுவார். ஒரே நேரத்தில் புதனாலும் சுக்கிரனாலும் வலுப்பெறதுனால நட்சத்திரநாதன் வலுப்பெறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் விரைய சனியாக இருந்தாலுமே கொஞ்சம் ஆள் கொஞ்சம் தாட்டியமாக நல்லபடியாக நிமிர்ந்து ஒரு வீரநடை வெற்றி நடை போடுவீர்கள். சரி, உத்திரட்டாதிக்கு வந்து யோகமான நாட்கள் செப்டம்பர் மாதம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 15, 16, 17, 20, 22, 24, 25, 26, 29, 30 இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமிக்க யோகமிக்க நாட்களாக இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, இன்றைக்கி வந்து லாட்டரி சீட்டு விழுந்தா விழுமா சார் அப்படிம்பாங்க. லாட்டரி சீட்டு விழுறதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் இடம் இருக்கணும், சரியா? தசாபுத்தி இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மகாதன யோகம் இருக்கும். லக்கணத்திலிருந்து 2, 5, 9, 11 இடங்கள் வலுத்து அதுக்குரிய தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்கும். ரைட்டு. உத்திரட்டாதிக்கு வந்து மறுபடியும் அந்த யோகம் உள்ள நாட்களை சொல்கிறேன். குருபலம் உள்ள நாட்கள் 15/9, செப்டம்பர் 15, 16, 17, 22, 24, 25, 26, 29, 30. ஓகே, 30ஆம் தேதி இல்லைங்க, சாரி மன்னிச்சுக்கோங்க, 30 கிடையாது, 29 தான். சரி, மற்ற நாளில் வழிபட வேண்டிய தெய்வம் 14ஆம் தேதி துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. 18ஆம் தேதி விநாயகர் பெருமானை வழிபடுங்க. 19ஆம் தேதி ஆஞ்சநேயர் வழிபடுங்க. 21ஆம் தேதி முருகப்பெருமானை வழிபடுங்க. 23ஆம் தேதி தேவி கருமாரியம்மனை வழிபடுங்க. 29ஆம் தேதி விநாயகர் பெருமானை வழிபடுங்க. 28ஆம் தேதி 18ஆம் படி கருப்பசாமியை வழிபடுங்க. இந்த தெய்வங்கள்லாம் அன்றைக்கி தேதி வழிபட்டு போனீங்கன்னா அன்றைக்கி தேதி நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், 18ஆம் படி கருப்பசாமிக்கு எங்கே சார் போக, எங்கள் வீட்டில் ஃபோட்டோ இல்லை, பக்கத்தில் கோயிலும் இல்லைன்னா வீட்டை நின்று பூஜை அறையில் ஓம் 18ஆம் படி கருப்பசாமியை நமக அப்படின்னு ஒரு 18 தடவை சொல்லிட்டு போங்க. சரியா? எந்த தெய்வத்தையுமே வந்து வீட்டிலிருந்தே கும்பிட்டுக்கலாம், எல்லா தெய்வத்தையும் கும்பிடலாம். உருவ வழிபாடு தான் முக்கியம் கிடையாது. இப்போ கோயிலுக்கு போய் உருவத்தை பார்த்து வழிபடுறது, விக்கிரத்தை பார்த்து வழிபடுறது, வீட்டில் ஃபோட்டோ பார்த்து வழிபடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனதால் இறைவனை எங்கே வேணாலும் நினைக்கலாம். சரியா? நீங்கள் எந்த இடத்துல நினச்சி மனமுருகி வேண்டினீங்கன்னா இறைவனை வந்து செவி சேர்ப்பார். எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடம் தான் முக்கியம் கிடையாது. சரியா? ஆனால் அதுக்கு வந்து நம்ம மன சுத்தமாக இருக்கணும், அகச்சுத்தி இருக்கணும், அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். சரியா? அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு அவளே தயார்படுத்திக்கணும். அகச்சுத்தி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு ஒரு மனிதன் வந்து புனிதப்படுவான். அகத்தால் சுத்தப்படணும். அகத்தால் சுத்தப்படுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். புறச்சுத்தம் வேணா இருக்கலாம், நீட்டாக ட்ரெஸ் போட்டுக்கலாம், பெர்ஃப்யூம் அடிச்சுக்கலாம், அலங்காரப்படுத்திக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே மனம் சரியா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல். அந்த மனத்துக்கண் வந்து சுத்தமாக இருக்கணும், மாசு இல்லாமல் இருக்கணும். அப்போ அந்த மனம் மாசு இல்லாமல் இருக்கணுமா, அதான் அகச்சுத்தி. அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம்னா எந்த இடத்துல இருந்தாலும் இறைவனை வணங்கலாம். இறைவன் அதுக்கு செவி சேர்ப்பார், கண் திறந்து பார்ப்பார். ஓகே நேயர்களே, அடுத்து ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருந்தாலுமே பரிவர்த்தனை யோகத்துக்கு போகிறாரு. 16ஆம் தேதிக்கு மேலே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து புதன் ஆட்சி பெற போகிறாரு. ஸோ ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்னும் வருங்காலம் கொஞ்சம் வசந்தமாக இருக்கும். இந்த விரைய சனியாக இருந்தாலுமே கொஞ்சம் இடையில கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வருதுங்க. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொன்ன மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு வருங்காலம் நல்ல நிலமா இருக்குது. நான் தனியாக ஒரு வீடியோ வேணால் போடுறேன். ரேவதி நட்சத்திரத்துக்கு பலன்கள் தனியாக போடுறேன். இந்த வீடியோவில் நான் பலன்கள் சொல்லலை, நல்ல நாட்கள் மட்டும்தான் சொல்கிறேன். அன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறத பொறுத்து தான் பலன்கள், சரியா? தனிப்பட்ட நேருக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அன்றாட பொழுது உங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை தான் அது பலன்களை நீங்கள் எடுத்துக்கணும். ஓகே, சுற்றி நடக்கிற காரியங்கள் சொல்ல முடியாது, சுற்றி நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு நல்ல நாட்கள் பார்த்தோம்னா September 14, September 16, September 17, September 18, September 21, September 23, September 25, 26, 27, 30. இந்த நாட்கள் 10 நாட்கள் வந்து உங்கள் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. ரேவதி நட்சத்திரத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன். செப்டம்பர் 14, 16, 17, 18, 21, 23, 25, 26, 27, 30 இந்த நாட்கள் நல்லபடியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து நோட்புக்கில் எழுதி வச்சுக்கலாம், டைரியில் குறித்து வச்சுக்கலாம். இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். ஏதாச்சும் சில காரியங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த நாட்களை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த நாட்களை ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கூடுதலாக அந்த நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் சந்திராட்சமத்தெல்லாம் இதில் சேர்க்கலை, சரியா? சந்திராட்சமெல்லாம் உங்களுக்கு இடையில வரும், அதெல்லாம் நான் சேர்க்கலை, சரியா? சந்திராட்சம் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரதான் சந்திராட்சமம். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு சந்திராட்சமம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்திரன் வந்து தனுசுக்கு வந்துட்டார். தனுசுல வந்து தனுசு தாண்டி இன்னைக்கு வந்து உத்திராடத்தில் இருக்கிறாரு, சரியா? இன்னைக்கு வந்து உத்திராடம் போக போறாரு. அதனால உங்களுக்கு சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் தாண்டி வந்துட்டனால இப்போதைக்கு சந்திராஷ்டமம் இன்னும் வராது. அதுபோக கிரகணம் நடக்குது. சந்திர கிரகணம் வந்து உங்கள் ராசியில தான் நடக்குது. பகுதி சந்திர கிரகணம் 18ஆம் தேதி நடக்குது. 18ஆம் தேதி காலையில் 7:45 to 8:45 நடக்குது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை நடக்குது. அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஆனால் அந்த வீடியோ வந்து பொதுவாக போடுவேன். கிரகணம் வந்து தமிழ்நாட்டில் தெரியாது, ஏன் இந்தியாவிலே தெரியாது. கோயிலெலாம் திறந்துருக்கும், சரி. அதனால் கிரகணத்துடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. இருந்தபோதும் கிரகணம் உங்கள் ராசியில் நடக்கிறதுனால 18ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருங்க. உடலையும் மனசையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப வெளியூர் சுத்த வேண்டாம். கணவன் மனைவி உறவை கட்டுப்படுத்த வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருந்துக்கோங்க. நண்பர் விஷயத்திலும் சரி, சொந்த பந்த விஷயத்திலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டுத்தொழில் பங்கு சந்தையில் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராசியும் 7ஆம் இடமும் கிரகணத்தில் சம்மந்தப்படுது. சூரியன் சம்மந்தப்படுறாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? நான் கிரகணத்துக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன், சில தகவல்களை சொல்கிறேன். அது மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? பிள்ளைகளோட விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 18, 19 2 நாளுகளுக்கு மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சில தகவல்களை நான் சொல்லுவேன். சரியா? அதுபடி நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஏன்னா எல்லா தகவலையும் மனசில் வைக்க முடியாது. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இப்போ இன்றைக்கி ஒருத்தர் இந்த வீடியோ கேட்குறாருன்னா அவர் இதே மாதிரி 4-5 வீடியோ கேட்டிருப்பார். மீனராசிக்கு நிறைய பேர் போடுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க, டிவியில் சொல்கிறாங்க, ஆள் ஆளுக்கு போட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. எல்லாம் உண்மைதான். நான் உண்மை எது உண்மை எது பொய்ன்னு நேர்களுக்கு தான் தெரியும். நான் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெஃபர் பண்ணி தான் போடுவேன். எப்போவுமே போதி ஜோதிடத்தில் வந்து கட்டம் போடாமல் பலன்கள் சொல்கிறதே இல்லை. எல்லாம் ரெஃபரன்ஸ் தான், எவிடன்ஸ் எல்லாமே சொல்கிறதே கிடையாது. அதுபடி தான் போடுறேன். பட் வந்து இந்த கிரகணத்தை முன்னிட்டு சில விஷயங்களை கவனமாக இருக்குன்னு சொல்கிறது அந்த ஆதிபத்திய காரகத்தை வச்சான்னு சொல்கிறேன். அதன்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். ஓகே, கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.